என்னப்பா இங்க இடம் பத்துமா? அங்க போயிடலாமா?
5 மணிக்கு.
இவங்கெல்லாம் கொஞ்சம் உட்காருவாங்க. Dindigul மாவட்டத்தில் மொத்தம் 7 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் 6 சட்டமன்ற தொகுதி Dindigul பாராளுமன்றத்திற்கும் ஒரு சட்டமன்ற தொகுதி கரூர் பாராளுமன்றத்திற்கும் வர உள்ளது. Dindigul பாராளுமன்றத்தை பொறுத்தவரை மொத்த வாக்காளர்களுடைய எண்ணிக்கை 13,74,639. வேடச்சந்தூர் சட்டமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் எண்ணிக்கை 2,36,696. தேர்தல் அறிவிக்கப்பட்டதனால் இன்று முதல் பொது நடத்தை விதி அமலுக்கு வருகின்றது. பொது நடத்தை விதியின் மூலம் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி தேர்தல் ஆணையம் விரிவாக வெளியிட்டுள்ளது. அதன்படி பொது இடங்களில் எழுதாமல் இருக்க வேண்டும். திருமண மண்டபங்களில் அந்நியர்களை தங்க வைக்கக்கூடாது. தேர்தல் பிரச்சாரத்தின் போது காலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் ஒலிபெருக்கி சாதனங்கள் இரவு 10 மணிக்கு மேல் பயன்படுத்தக்கூடாது போன்ற அறிவுரைகள் எல்லாம் தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் தேர்தல் பிரச்சாரத்திற்காக சுவரொட்டிகளை கோயில்கள், மசூதிகள், கிறிஸ்துவ ஆலயங்கள், வழிபாட்டு தலங்கள், அரசு கட்டிடங்கள் ஆகியவற்றெல்லாம் ஒட்டக்கூடாது என்பதை பற்றியெல்லாம் தேர்தல் கமிஷன் விரிவாக அறிக்கை செய்யப்பட்டுள்ளது. ஊர்வலம் போது ஊர்வலத்தில் என்னென்ன செலவுகள் செய்யப்படுகின்றன, எப்படியெல்லாம் அந்த செலவுகள் செய்யப்படுகின்றன என்பதை பற்றியெல்லாம் கணக்கெடுத்து வாக்காளருடைய செலவு கணக்கிலே சேர்ப்பதற்காக அதற்கான தனியான குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதற்காக தேர்தல் பார்வையாளர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். Expenditure observer, assistant expenditure observer, general observer என நியமிக்கப்படுகின்றனர். மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு ஃபிளையிங் ஸ்குவாட் தனியாக இதற்காக போடப்படுகிறது. வீடியோ சர்வேலன்ஸ் டீம் இதற்காக போடப்படுகிறது. அதுக்கடுத்து video viewing team, accounting team, static surveillance team என குழுக்கள் தனித்தனியாக அமைக்கப்பட்டு ஒவ்வொரு விதங்களும் கண்காணிக்கப்பட்டு வருகின்றன. அவர்களுக்கென ஒவ்வொருவரும் கூடவே ஒரு வீடியோகிராஃபர் நியமிக்கப்பட்டு செய்கின்ற அனைத்து செலவுகளும் நடத்தப்படுகின்ற அனைத்து ஊர்வலங்களும் வீடியோ எடுக்கப்பட்டு அந்த வீடியோவில் என்னென்ன காட்சிகள் வருகின்றன என்பதையெல்லாம் பார்த்து அதை வேட்பாளர்கள் செலவு கணக்கில் கொண்டு வருகிறார்களா என்று கண்காணிக்கப்படும். இதுபோன்ற விவரங்கள் அனைத்தும் அவ்வப்போது தேர்தல் ஆணையம் விரிவாக வெளியிடும். நமது மாவட்டத்தை பொறுத்தவரை அனைத்து பொதுமக்களும் அனைத்து கட்சிகளும் இதுவரை நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து வந்திருக்கின்றார்கள். அதற்காக வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலும் சிறப்பான ஒத்துழைப்பை கொடுத்து நல்லபடியே இந்த தேர்தலை முடித்துக் கொடுக்க வேண்டுமென மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலே மாவட்ட தேர்தல் அதிகாரி என்ற முறையில் அனைவரையும் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.